Hi viewers, welcome to Amma Samayal special channel. கடைகளில் கிடைக்கிற ஜெல்லி மிக்ஸு வாங்கிட்டு வந்தாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம ஜெல்லி ரெடி பண்ணலாம். ஸ்ட்ராபெரி ஜெல்லி மிக்ஸு உள்ளே இந்த மாதிரி ஜெல்லி மிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் பவுடர் சுகர் கவரில் இருந்துச்சு, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். ஜெல்லி மிக்ஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வார்ம் வாட்டர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி மோல்டில் சேர்த்துடலாம். மோல்டில் சேர்த்த ஜெல்லி மிக்ஸை ஃப்ரிட்ஜில் சேர்த்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துக்கலாம். ஜெல்லி நல்லா செட்டாகி வந்துருச்சு. இந்த சின்ன மோல்டில் ஊற்றின ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு இந்த ரெசிபி நல்லா விளையாட்டாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். ஜெல்லி மிக்ஸை யூஸ் பண்ணி ஜெல்லி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.